ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு ஸ்டோரியை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இப்போ நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இந்த காலகட்டங்களில் யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது அப்படிங்கிறது நமக்கு தெரியாமல் இருக்குது. ஏன்னா நல்லவர்கள் மாதிரியே வேஷம் போட்டு வர்றாங்க. இதில் வந்து நாம் யார் எப்படின்னு தெரிஞ்சுக்கொள்ளாரத்துக்குள்ள எல்லாமே நடந்து முடிஞ்சிருது. அந்த மாதிரி ஒரு ஸ்டோரியை தான் நாம் இங்கே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை உங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணுறது buymote இ ஷாப்பிங். இந்த ஆப்பு மூலமாக நம்ம வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருள்களையுமே விலை குறைவாகவும் நல்ல உயர்தரமான பொருளாகவும் வாங்கி பயனடையலாம். அனைவரும் வாங்கி பயனடைவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதாவது ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துலேருந்து ஒரு இளைஞன் வந்து இந்த பாலைவனத்தை சுற்றி பார்க்கணும்னு ஆசைப்படுறான். அதற்கு உண்டான சேஃப்டியாக தண்ணி என்னென்ன கொண்டு போகணுமோ எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு ஒரு குதிரையில் ஏறி போய்கிட்டு இருக்கான். அப்போ வந்து பாலைவனத்தில் கொஞ்சம் தூரம் போய்க்கிருக்கையில பார்த்தா ஆப்போசிட்டில் ஒருத்தர் வர்றாரு. அவரை பார்த்தாக்க ரொம்ப நேரம் நடந்து ரொம்ப சாப்பாடு தண்ணி இல்லாமல் களைச்சி போய் தண்ணிக்காக ஏங்கிக்கிட்டு கிடக்கிற மாதிரி இந்த இளைஞனுக்கு தெரியுது. உடனே இவன் வந்துட்டு உதவி செய்கிற மனப்பான்மையில் என்ன பிரதர் ஏதாவது வேணுமா, தண்ணி வேணுமா அப்படின்னு கேட்குறாரு. அவர் மண்டையாடுறாரு வேணுங்கிற மாதிரி. உடனே இந்த இளைஞன் வந்து பரிதாபப்பட்டு அப்படியே குதிரையிலேருந்து இறங்கி அவன்கிட்ட இருந்து தண்ணியை எடுத்து குடிக்கிறாரு. குடிச்சிட்டு குடிச்சிக்கு இருக்கும்போதே இந்த இளைஞன் நினைக்கிறான், ஐயோ பாவம், எப்படி இந்த வெயிலில் இந்த பாலைவனத்தில் இப்படி நடந்து வராரு, இவருக்கு நாம் ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்காமலே, அந்த தண்ணி குடிக்கிறவர் கேட்காமலே இந்த இளைஞன் சொல்கிறான், உங்களுக்கு நான் உதவி பண்ணணும்னு நினைக்கிறேன், இந்த குதிரையில் ஏறிக்கிறேங்க, நான் நீங்கள் எங்கே போகணும்னு சொல்கிறீங்களோ அங்கே கொண்டாந்து விடுறேன் அப்படின்னு இந்த இளைஞன் சொல்லும்போது அவர் தண்ணி குடித்தாரு. அப்பாடா அப்படின்ட்டு, நான் கேட்கணுன்னு நினச்சேன், உங்கள்கிட்ட எப்படி கேட்குறதுன்னு எனக்கு ஒரு கூச்சமாக இருந்தது, அதுக்குள்ளார நீங்கள் கேட்டுட்டியே, ரொம்ப சந்தோஷம் தம்பி அப்படின்னு சொல்கிறாரு. நான் குதிரையில் ஏறிக்கிறேன், நான் எந்த இடத்துல சொல்கிறேனோ அந்த இடத்துல எனக்கு ஏறி என்னை இறக்கி விட்ருங்க, உங்களுக்கு ரொம்ப புண்ணியமாக போயிரும் தம்பி அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இந்த இளைஞன் வந்து ரொம்ப தைரியமாக சந்தோஷத்தோட ஒரு பூரிப்போட, அப்பா நம்மளை புகழ்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அண்ணா ஏறிக்கிறேங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவன் அப்படியே ஏறி ஏறி பார்க்குறான், அவனால் ஏற முடியலை. உடனே இந்த இளைஞன் வந்துட்டு அவரை வந்து குதிரையில் ரொம்ப சிரமப்பட்டு ஏற்றி உட்கார வைக்கிறான். உட்கார வச்ச வாக்கில் உட்கார வச்சுட்டு இவன் ஏறுறதுக்கு முன்னாடியே அவன் அழகாக குதிரையை எடுத்துக்கிட்டு கிளம்புறான். இவனுக்கு அப்போ தான் அப்படியே அந்த இளைஞனுக்கு ரொம்ப பகீர்னு போச்சு. அடடா, ஒரு திருட்டு பயலுக்கு போய் நாம் உதவி இருக்கிறோமே, ச்சே, இந்த காலத்தில் யார் நல்லவன் யார் திருடுறேன் திருடேனே நம்மளால் கண்டுபிடிக்க முடியல, அப்படி நல்லவன் மாதிரி வேஷம் போட்டு இப்படி பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்செட் ஆகிட்டான் இவன். அப்போ வந்துட்டு ப்ளீஸ் ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேட்டுட்டு நீங்கள் குதிரையை எடுத்துக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறான் அந்த குதிரையில் போகிறவன்ட்டு திருடன்ட்டு. திருடன் வந்து என்ன இவன் வித்தியாசமாக கூப்பிட்றானே அப்படின்ட்டு டக்குன்னு கொஞ்சம் நேரம் நிப்பாட்டிட்டு திரும்பி பார்த்து என்ன அப்படிங்கிறது மாதிரி பார்க்குறான்.
தயவு செஞ்சு இங்கே நடந்த இந்த விஷயத்தை ஊருக்குள்ளே சொல்லிடாத அப்படின்னு சொல்கிறான். அவனுக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஓ, ஒருவேளை இவன் வந்து ஏமாந்துட்டது அவமானமான நினைப்பான் போல இருக்குது, எதுக்கு அவன் வாயாலே சொல்லட்டும் கேட்போம் அப்படின்ட்டு அந்த திருடன் கேட்குறான். ஏன் ஏன் சொல்ல வேணாங்கிற அப்படின்னு கேட்குறான். உடனே இவன் சொல்கிறான், இந்த விஷயம் மாத்திரம் வெளியிலே தெரிந்தால் மக்கள் வந்து யாரும் யாருக்கும் உதவி செய்ய முன்வர மாட்டார்கள். நாம் ஏமாந்துருவோமோ அப்படிங்கிற ஒரு நினப்பில் மக்கள் யாருக்கும் உதவி செய்ய முன்வர மாட்டாங்க. யதார்த்தமாக நெசமாகவே யாராவது வெயிலில் மயங்கி போய் கிடந்தாலும் அவர்களுக்கு தண்ணி கொடுக்க யாரும் முன் வர மாட்டார்கள். அதனால தான் சொல்கிறேன், இந்த இங்கே நடந்த விஷயத்தை இதோட விட்டுரு, வெளியில் போய் தயவு செஞ்சு யாருக்கிட்டையும் சொல்லாதே அப்படின்னு இந்த இளைஞன் சொல்லும்போது அந்த திருடனுக்கு வந்து கன்னத்தில் அரைஞ்ச மாதிரி இருக்குது. ச்சே, எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டான். அவன் வந்து குதிரையில் வந்துக்கிறதான், நாம் வந்து களைச்சு போய் வர்றோம், அந்த வெயிலில் நடந்து வரோம், அந்த பாலைவனத்தில் வர்றோம் அப்படின்னு சொல்லி எவ்வளோ ஒரு இரக்க மனசோடு நமக்கு தண்ணி கொடுத்தான். அவனுக்கு போய் நம்ம துரோகம் பண்ணிட்டோம். அதை கூட அவன் பெருசாக எடுத்துக்காமல் மக்களை பற்றி சிந்திக்கிறானே, இங்கே நான் ஏமாந்தது கூட பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் மக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சு வாழுறதை நிறுத்தி கொள்வார்கள் அப்படின்னு நினைக்கிறானே, இவனுக்கு போய் நாம் துரோகம் பண்ணுறதா தவறு செய்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இறங்கி வரான். இறங்கி வந்து இந்த இளைஞனோட காலில் விழுந்து அழுகிறான். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சுக்க தம்பி, இந்த தவறை இனிமேல் நான் ஒரு பொழுதும் செய்ய மாட்டேன். என்னுடைய திருட்டு தொழிலை இன்னையோட இந்த நிமிஷத்தோட இந்த செகண்டோட நான் விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலில் வந்து விழுகிறான். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து உதவி செய்கிறத எந்த சூழ்நிலையிலையும் நிறுத்த வேண்டாம். ஆனால் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் இது எல்லாமே நாம் தெரிஞ்சுக்கிறது கஷ்டம்தான். ஆனாலும் இந்த மாதிரி நபர்கள் மாற வேண்டியது அவங்க கையில் தான் இருக்குது. இது இப்படியே தொடர்ந்தது அப்படின்னா யாரும் யாருக்கும் உதவி செய்யவே ரொம்ப பயப்படுவாங்க இல்லையா? அதுதானே உண்மை. நாம் உதவி செய்ய போய் கடைசியாக அது நமக்கு வந்து இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனையில் போய் முடிஞ்சால் என்ன பண்ணுறது அப்படின்னு மக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் நினைக்க நினச்சாங்கன்னா கண்டிப்பாக நம்ம இந்த உலகத்தில் யாரும் யாருக்கும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி நம்ப வச்சு கழுத்தை இருக்கிற நபர்கள் மாறுனா சமுதாயத்துக்கு நல்லது, அவர்களுடைய வாழ்க்கைக்கு நல்லது. சொல்லுவாங்க இல்லையா, கத்தி எடுத்தவன் கத்தியில் தான் சாவு, கயிறு எடுத்தவன் கயிறில் தான் சாவு அப்படின்னு சொல்லி. திருடுறது வந்து இன்றைக்கி வேணும்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் என்றைக்காவது ஒரு நாள் பிடிபடுவார்கள். அதற்கான தண்டனையை அவர்கள் அனுபவித்து ஆகவே வேண்டும் இல்லையா? கண்டிப்பாக அவங்க சட்டத்துக்கிட்ட கூட எப்படியாவது என்னமாவது செஞ்சு தவாளிச்சு எஸ்கேப் ஆகிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் எல்லாத்துக்கும் மேலே இறைவன் ஒருத்தன் இருக்கான் இல்லையா, அவன்கிட்ட இருந்து யாரும் தவறு செய் தப்பிக்கவே முடியாது. நாம் என்ன செய்கிறோமோ அதற்கான பலனை அனுபவிச்சு தான் ஆகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக வாழுவோம். இந்த வீடியோவை உங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணுறது பைமோட் இ ஷாப்பிங். இந்த ஆப்பு மூலமாக நம்ம வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருள்களையுமே விலை குறைவாகவும் நல்ல உயர்தரமான பொருளாகவும் வாங்கி பயனடையலாம். அனைவரும் வாங்கி பயனடைவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Bye bye.